சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய. இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, வைகாசி திங்கள் பத்தொன்பதாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சூன் ஒன்னாம் நாள் சனிக்கிழமை ஒன்பதாம் தேய்பிறை காலை ஆறரை மணி வரை, தொடர்ந்து பத்தாம் தேய்பிறை நாளை காலை ஐந்தே முக்கால் மணி வரை அருட்பணுவல். தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து எழுநூத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது திருக்குறள். செய்க பொருளை செருண செருக்கருக்கும் எஃகு அதனிற்கூரியது இல். வைகாசி திங்கள் விடைவடிவ இடப வீடு திரு ஆப்பாடி நான்காம் திருமுறை. ஆறழல் உருவம் ஆகி அண்டமேல் கடந்த எந்தை பேரொளி உருவினானே பிரமனும் மாலும் காணா சீரவை பரவி ஏத்தி சென்றடி வணங்குவார்க்கு பேரருள் அருளிச் செய்தார் பேணுமாப்பாடியாரே. சனிக்கிழமை திருநள்ளாறு முதலாம் திருமுறை. உன்னலாகா நெஞ்சு கண்டத்துடனே ஒடுக்கி அன்னலாகா அண்ணல் நீழல்லாரழல் போல் உருவம் என்னலாகா உள்வினை என்றல்க வழித்திருவர் நன்னலாகா நம்பெருமான் மேயது நல்லாரே. காரைக்குடி சிவன் செயல் சுவாமி, வளவனூர் சொரூபானந்த சாமி, மேலமங்கலம் பாலயோகி சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு பில்லுருக்குவேலூராகிய வைத்தீஸ்வரன் கோயில், திருவாட்போக்கி ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரசு வடிவ உத்தரட்டாதி விண்மீன் ஐந்தாம் திருமுறை. கட்டறுத்து கடிது எழுதூதுவர் பொட்ட நோக்கி புறப்படா முன்னமே அட்டமாமலர் சூடுவாட்போக்கியார்க்கு இட்டமாகி இணையடி எத்துமே. சிவஞான போதம். அவனவள்ளது எனும் அவை மூவினிமையின் தோற்றிய திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் ஆதி என்மனார் புலவர். ஆதீனப்பணுவல் அவிரோதுந்தியார் தொண்ணூத்தொன்பது. ஆண்டகை ஈசனன்றி ஒன்று இன்மையால் வேண்டிய செய்வார் என்றுந்தீவர விதினிடதங்கள் அற்று உந்தீவர.
கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பயிற்று பத்தந்தாதி. தூய்மையனல் அவாவின்மை எனுமறையின் தெளிவுணர்ந்து கொள்ளும் வண்ணம் வாய்மையினை உளம் கொள்ள எமையாண்ட சாந்தலிங்க வல்லால் வானோர் சேய்மையாய் திருவடியே வாழ்த்துகின்ற தொண்டர்கட்கு அணிமையாய் விளங்குகின்றதாயனையாய் சாந்தலிங்க சத்குருவே எமது வினிதவித்து ஆழ்வாயே என ஓதி துதித்து வணங்கி மகிழ்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.